இன்றைக்கி ஒரு சூப்பரான இட்லி தோசை சப்பாத்திக்கு குடமிளகா வச்சு ஒரு கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட நம்ம பன்னீர் மசாலா பண்ணுவோம்ல, அதே ஸ்டைலில் தான் பண்ணுறோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம பன்னீர் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளைப்பூடெல்லாம் உரிச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து வெங்காயத்தை வந்துட்டு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், பெரிய வெங்காயம். அதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயத்தில் வந்து நம்ம கிரேவிக்கு வந்து கொஞ்சம் அரைச்சி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் 5 குட்டி தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம மீடியம் சைஸ் தக்காளி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து 3 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பெரிய சைஸ் தக்காளி அப்படின்னா வந்து 1.5 எடுத்தால் போதும். இதுக்கு வந்து நான் 2 பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். ஒரு பேனில் எண்ணெய் வச்சு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்குனா தான் கிரேவி டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இது கூடவே நான் கொஞ்சமாக வந்து முந்திரி இருந்தது, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் கிரேவி இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு சீரகம்லாம் போட்டுட்டு அது கூடவே வந்து இப்போ பிரியாணி எல்லாம் போட்டிருக்கேன். அது கூடவே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூடவே வந்து குடமிளகா நான் வந்து 2 குடமிளகா எடுத்துருக்கேன், கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குடமிளகா நல்லா வதக்கணும். வதங்கலை அப்படின்னா வந்து அது வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி இருக்கும். அது கிரேவிக்கு அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா இதுக்கு வந்து செய்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாமே போட்டுடலாம். வத்தல் பொடி போட்டுடலாம். தனியா வந்து நான் வறுத்து அரைச்சதை அதை சேர்த்துருக்கேன். மல்லி வந்துட்டு நான் 1 டேபிள் ஸ்பூனும் வத்தல் பொடி வந்து 1/2 டேபிள் ஸ்பூனும் போட்டிருக்கேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா ரேஷியோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க வத்தல் பொடி மல்லிப்பொடியெல்லாம் வந்து. அப்புறம் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு வந்து தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் ஆகட்டும் மசாலா எல்லாமே வந்து. அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபஸ்ட்டு வதக்கின பேஸ்ட், அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடாக சப்பாத்திலாம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்லேயே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.